ஹரே கிருஷ்ணா. ராம ரகசிய உபனிஷத்தில் ஹனுமான் ரிஷிகள்கிட்ட சில ரகசியத்தை சொல்லியிருக்கார். அதனால தான் இந்த உபனிஷத்தோட பேரே ராம ரகசிய உபனிஷத். அந்த ரிஷிகள்லாம் யார் அப்படின்னா வந்து பிக்ஷு, பிரஹ்லாதா, பைங்கலா, சனகா, ஷாண்டில்யா இப்படின்னு நிறைய ரிஷிகள் இருந்தாங்க. ஸோ அந்த ரிஷிகள் கேட்ட கேள்விக்கு ஹனுமான் பதில் சொல்கிறார். முதல் கேள்வி என்ன அப்படின்னா, பதினெட்டு புராணங்கள், பதினெட்டு ஸ்மிருதிகள், பதினெட்டு சாஸ்திரங்கள், நான்கு வேதங்கள், சூரியன், சந்திரன், இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஞானம், இது எல்லாத்தோடைய முக்கியமான தத்துவம் என்ன, அதாவது பிரின்சிபல் என்னன்ட்டு ஹனுமான் கிட்ட ரிஷிகள்லாம் இந்த கேள்வியை கேட்குறாங்க. ஏன்னா ஹனுமான் ராம பக்தர் அப்படிங்கிறதுனால ஹனுமான் கிட்ட கேட்குறாங்க. ஹனுமான் அதுக்கு என்ன பதில் சொல்கிறாருன்னு பார்ப்போம். தாரக மந்திரமான ஓம்காரம், ஓம்காரத்தை நம்ம ஏகாட்சர மந்திரம்னு சொல்லுவோம். ஏகாட்சரம்னா ஒரே ஒரு வார்த்தை இருக்கிற மந்திரம் தான் அந்த ஓம்காரம். அந்த ஓம்காரத்தை எல்லாராலையும் சொல்ல முடியாது. எப்படி காயத்ரி மந்திரத்தை எல்லாராலையும் சொல்ல முடியாதோ அதே மாதிரி ஓம்காரத்தை, ஓம்காரத்துக்கு பிரணவம்னு பேர். ஸோ அந்த பிரணவ மந்திரத்துக்கு பிரம்ம தாரக மந்திரம்னு பேர். அதை எல்லாராலையும் சொல்ல முடியாது. பட் எல்லாராலையுமே சொல்ல முடியிற ஒரே மந்திரம் என்னென்னா ராம மந்திரமா. அதை எப்படி சொல்லணும் அப்படின்னா, மனசுக்குள்ள அமைதியாக அந்த ராம மந்திரத்தை சொன்னால் அது வந்து நீங்கள் ஓம்காரத்தை சொல்கிறதுக்கு இணையாகுமா அப்படின்னு நான் சொல்லலை, ஹனுமான் அந்த ரிஷிகளுக்கு பதில் சொல்கிறார். ஸோ நீங்கள் ராம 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 அப்படி சொன்னாலே நீங்கள் பிரணவ மந்திரத்தை உச்சரித்ததாவே பகவான் எடுத்துப்பாராம். ராமர் தான் வந்து இந்த பதினெட்டு புராணங்கள், நாலு வேதத்தினுடைய தத்துவம் என்னன்னு கேட்டதுக்கு இப்போ பதில் சொல்கிறார். ராமர் தான் எசன்ஸ் ஆஃப் the Vedas. Ramar தான் வந்து வேதத்தின் சாரமா, அவர் தான் வந்து பரபிரம்மனா. அதனால தான் ராம மந்திரத்துக்கு தாரக மந்திரம்னே பேர். அதென்ன தாரக மந்திரம்னா, இந்த சம்சார சாகரத்தை நம்ம கடக்கிறதுக்கு வழிவகுக்கிற மந்திரம்தான் இந்த ராம மந்திரமா அப்படின்ட்டு ஹனுமான் இன்னும் ராமரை பற்றி நிறையா சொல்கிறார். இப்போ நம்ம ஆச்சாரம் அனுஷ்டானம்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த ராம மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே அதுவே ஒரு பெரிய ஆச்சாரத்தை நீங்கள் கடைப்பிடிச்சதா ஆயிடுமா. ஸோ எல்லாரும் எவ்வளோ முடியுமோ ராமநாமத்தை நிறைய ஜபம் பண்ணிகிட்டே இருங்க.
ஒரு தடவை ராமரே ஹனுமான் கிட்ட சொல்லியிருக்காராம், பிரணவ மந்திரமே ராம மந்திரத்தினுடைய ஒரு பகுதி தான் அப்படின்னு ஹனுமான் கிட்ட சொன்னதா ஹனுமான் வந்து இந்த ரிஷிகள்கிட்ட சொல்கிறார். ஸோ இந்த ஓம்காரமே ராம அப்படிங்கிற நாமத்திலேருந்து வந்தது தான் அப்படின்ட்டு வந்து ராமர் ஹனுமான் கிட்ட சொல்லியிருக்கிறதா இந்த ராம ரகசிய உபனிஷத்தில் வருது. ரிஷிகள் ஹனுமான் கிட்ட கேட்ட அடுத்த கேள்வி, ராமருடைய அங்கங்கள்லாம் யாரு அப்படின்னு கேட்டதுக்கு ஹனுமான் சொல்கிறார், கணேசர் அதாவது பிள்ளையார், சரஸ்வதி, துர்காதேவி, கஷேத்திரபாலகர்கள். கஷேத்திரபாலகர்கள்லாம் வந்து காவல், இப்போ வைகுண்ட லோகத்துக்கு காவல்காரங்க யார்? ஜெய விஜயன். அது மாதிரி எல்லா தேவர்களுக்கும் கஷேத்திரபாலகர்கள் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க எல்லாரும் இவங்கெல்லாமும் வந்து ராமருடைய அங்கங்களாம். அப்புறம் சந்திரன், சூரியன், நாராயணன், நரசிம்மன், வாயுதேவன், வராகமூர்த்தி, லக்ஷ்மணன், பரத சத்ருக்னன், விபீஷணன், சுக்ரீவன், அங்கதன், ஜாம்பவான், பிரணவம், இவங்க எல்லாரும் ராமருடைய அங்கங்களாம். இந்த அங்கங்கள் இல்லாமல் ராமர் நம் வினைகளை தீர்க்க மாட்டாராம். இதுதான் ரிஷிகளுக்கு ஹனுமான் சொன்ன பதில். ரிஷிகள் ஹனுமான்கிட்ட பல கேள்வி கேட்டால் நான் அதில் முக்கியமானதை வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ராம அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு ரிஷிகள் கேட்டதுக்கு ஹனுமான் சொல்கிறார், ரா அப்படின்னா வந்து நெருப்பான், அக்னி. மா அப்படின்னா வந்து அது வந்து வெளிச்சமா, அக்னிலேருந்து வர வெளிச்சம் தான் அந்த மாவாம். இந்த உலகத்திலேயே அசையும் அசையா பொருள் எல்லாமே, சுருக்கமாக இந்த பிரபஞ்சமே ராம அப்படிங்கிற பேரில் தான் அடங்கியிருக்கு அப்படின்ட்டு ஹனுமான் சொல்லிட்டார். இதான் இதோட அர்த்தமா. ஒரு தடவை விபீஷ்ணன் ராமர்கிட்ட உன்னுடைய அங்கங்கள்லாம் எப்படி வந்து நான் எளிதாக வந்து வழிபட முடியும் அப்படின்னு கேட்டதுக்கு ராமர் சொன்னாராம், நீ வெறும்னே என்னோட நாமத்தை வந்து நீ ஜபிச்சாலே போதும், ராம ராம ராமன் நீ மனசுக்குள்ளே ஜபிச்சாலே போதும், நான் உன்னுடைய உன்னுடைய எல்லா பாவத்தையும் விளக்கிடுவேன். பஞ்சமகா பாபம், அதாவது பஞ்சமகா பாபத்தில் ஒன்று வந்து தன்னுடைய சொந்த தாய் தந்தையரை கொன்றா அது ரொம்ப பெரிய பாவமா, ஸோ அது மாதிரி பெரிய பாவங்களை கூட நான் மன்னிச்சு விட்டுருவேன் அப்படிங்கிறாரு. அவ்வளவு சக்தியாக இந்த ராம மந்திரத்துக்கு. இதை வந்து ஹனுமான் வந்து அந்த ரிஷிகள்கிட்ட சொல்கிறார். இப்போ இந்த வேதத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா தத் துவம் அப்படிங்கிறோம் இல்லையா? தத் அப்படின்னா வந்து அது, தட்.
துவம் அப்படின்னா வந்து நீ. ஸோ ரா அப்படின்னா வந்து தத், அதாவது தட். மா அப்படின்னா வந்து துவம், அதாவது நீ, you. So so இதுதான் இந்த ராமருங்கிற மந்திர மந்திரம் வந்து உங்களுக்கு எதனால் வந்து முக்தி கொடுக்கறது அப்படின்னா வந்து நம்மளுடைய இந்த ஜீவாத்மா வந்து பரமாத்மாவினுடைய ஒரு அங்கம் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருமா. நீங்கள் வந்து இதை நீங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் இதை ஜபிச்சுட்டு வந்தாலே. இதை முழுசாக சொல்லணும்னா தத்துவம் அசி, that is you அப்படிங்கிறோம் இல்லையா, அதை தான் வந்து இந்த ராம மந்திரத்தினுடைய பொருளாம்.
ஹனுமான் இன்னொரு மந்திரத்தை சொல்கிறார், ஸ்ரீராம சரணம் மம. இந்த மந்திரம் வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்த மந்திரமா, இதையும் நாம் ஜபிக்கலாமா. பல மந்திரங்கள் இருக்குது, நாராயண ஓம் நாராயணாய நமக, அது மாதிரி மந்திரத்தை சொல்லிட்டு வரும்போது ராம மந்திரத்தை தவிர ஸ்ரீராம சரணம் மம, அதாவது ராமனை நான் தஞ்சம் அடைகிறேன் அப்படின்னு அர்த்தம். மமனா நான், சரணம் அடைகிறேன்னா வந்து சரணாகதி பண்ணுறேன் அப்படின்னு அர்த்தம். ஸோ நம்ம தினமுமே எவ்வளோ முடிகிறதோ ஸ்ரீராம சரணம் மம, ஸ்ரீராம சரணம் மம, ஸ்ரீராம சரணம் மமன்னு சொல்லிகிட்டே வருவோம். ராமர் பிறந்த நாள், அதாவது ராம நவமி அன்னைக்கு எப்படி விரதம் இருக்கணும்னா, ஏகாதசி எப்படி இருப்போமோ அதே மாதிரியே இருக்கணும். அதாவது பால், பழம், நட்ஸ் அது அது மாதிரி சாப்பிட்டுட்டும் இருக்கலாம். இல்லைனா வந்து சுத்தமாக எதுவும் சாப்பிடாம நிர்ஜலா ஏகாதசி மாதிரி கூட விரதம் இருக்கலாம். நிர்ஜலா அப்படின்னா வந்து தண்ணி கூட குடிக்காமல் கூட விரதம் இருக்கலாம். ஸோ ஏகாதசி விரதமே நான் வாழ்க்கையில் இருந்தது இல்லைன்னா, நீங்கள் வந்து இந்த ராமநவமி அன்னைக்கு விரதம் இருந்து கண் விழித்து நீங்கள் ராமநவமியை கொண்டாடலாம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா.